ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஹோல்சேல் ஷர்ட்ஸ் கடைங்க. இந்த wholesale pant, jeans, cotton pant, அதுக்கப்புறம் வந்து ஷர்ட்ஸு, காட்டன் ஷர்ட்ஸு, இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேலில் இங்கே கிடைக்குங்க. ஸோ எல்லா விதமான ஷர்ட்ஸும் இருக்குது. லைட் கலர், டார்க் கலர். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைன்ஸு, அதுக்கப்புறம் வந்து செக்குடு பாருங்கள், செக்குடு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டார்க் கலரில் செக்குடு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இந்த மாதிரி ப்ளைன் ஷர்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமாக அடுக்கி வச்சுருக்காங்க, ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஹோல்சேலில் வந்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து எப்படின்னா ஒரு செட்டு அப்படியே நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். ஒரு ஷர்ட்டு இருக்குது அப்படின்னா 4ஓ 5ஓ இருக்கும் ஒரு செட்டு, அப்படியே வாங்க வேண்டியிருக்கும். இங்கே ஃபுல்லாக வந்து பாருங்கள் ஹோல்சேல் ஷர்ட்ஸ் இங்கே இருக்குது. அது போக வந்து ஜீன்ஸ் பேண்ட்டும் இங்கே பார்த்தோம். இங்கே வந்து குழந்தைகளுக்கான ஷர்ட்ஸ் பாருங்கள், குழந்தைகளுக்கான ஷர்ட்ஸ் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். குழந்தைகளுக்கான சின்ன சைஸ்லேருந்து எல்லா சைஸுமே வந்து உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஓகே, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது குட்டி குட்டி ஷர்ட்ஸு. இதுவும் வந்து அப்படியே செட்டு செட்டாக தான் நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும் ஹோல்சேலில். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு இந்த பேக் மட்டுமே நீங்கள் வாங்கணுன்னா இதில் வந்து 3 செட்டாக இருக்கும். இந்த மூணுமே வந்து வேறு வேறு சைஸ் இருக்கும். இப்போ எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இந்த மாதிரி 3 சைஸ் இருக்கும். இல்லைனா சேம் சைஸ் கூட இருக்கலாம். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ செட்டு செட்டாக தான் எடுக்க வேண்டியிருக்கும். அதே போல் குரூப் செட்ஸ், இந்த திருவிழா, அதுக்கப்புறம் விசேஷம், வீட்டில் விசேஷம் அப்படின்னா குரூப் செட்ஸ் வாங்குவாங்க. அதுக்கு வந்து ஃபுல்லாக பாருங்கள், கலர்ஃபுல்லாக எல்லாமே cotton, linen cotton shirts, normal cotton shirts எல்லாமே இங்கே இருக்குது. கலர் ஒரே கலரில் உங்களுக்கு 1000 சட்டை வேணுமா இவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி குரூப் ஷர்ட்ஸு, செட் ஷர்ட்ஸு எல்லாமே இங்கே கிடைக்கும். அதே போல் ஜீன்ஸு கூட இங்கே வந்து கிடைக்குங்க. ஜீன்ஸு, காட்டன் பேண்ட்ஸு, லைக்ரா இது எல்லாமே கூட நீங்கள் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம். செட்டு செட்டாக தான் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ அதோட ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு வந்து 200 ரூபாலேருந்து இருக்குது. ஹோல்சேல் ரேட்டு 200லேருந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு இருக்குது. 700, 800 ரூபா அந்த மாதிரி ப்ரீமியம் பேண்ட்ஸும் இங்கே கிடைக்கும். பிராண்டட் பேண்ட்ஸும் இங்கே வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். எல்லாமே ஹோல்சேலில் இங்கே கிடைக்கும். நீங்கள் தெற்கு மாசி வீதியில், அதாவது வந்து விளக்கு தூண்டிருந்து தெற்கு மாசி வீதி வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துருங்க. இங்கே வந்து மஞ்சனக்கார தெரு ஸ்டார்ட் ஆகும். இந்த மஞ்சனக்கார தெரு ஆரம்பிக்கிற இந்த இடத்துல இருந்து அப்படியே நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து RATHAN'S ஷர்ட்ஸ் வந்து இருக்குது.